Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒன்றுங்க. வீட்டில் இருக்கிற அரிசி, வெல்லம், தேங்காய் இது மூணு மட்டும் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். 1 வயசு 2 வயசு இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. தேங்காவை தவிர்த்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். மற்றபடி ரொம்ப ரொம்ப எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பொரியரிசி மாவு செஞ்சுட்டு தான் இது செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த பொரியரிசி மாவு உருண்டை ஈவினிங் டைம்லேயும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை காலையில் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதாவது பல்லு முளைக்காத குழந்தைங்கள்லாம் இதை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். 125 கப்பால், இந்த மெஷர்மெண்ட் கப்பால் நான் வந்து நல்லா நிறக்க எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். இது சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி தாங்க. நீங்கள் ரேஷன் அரிசி இருந்தால் கூட அதில் கூட இந்த பொரி அரிசி பொரிக்கிறதுக்கு தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 150 கிராம் அரிசி ஒரு கப்புக்கு நிறக்க எடுக்கிறதுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இது பாகு வெல்லங்க. பாகு காய்ச்சி ஏற்கனவே உருண்டை பிடிச்சி வச்சுருப்பாங்க அந்த வெல்லம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது தண்ணியில் போட்டோன்னே கரைஞ்சிடும். அந்த வெல்லம் எடுத்திருக்கோம். மண் கல்லை வடிகட்டிட்டு கொடுக்குற வெல்லம் இது. அதனால நான் இந்த வெல்லம் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மண்டை வெல்லம் வேறு எதுவும் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு ஊற்றுங்க. இது டைரெக்டாகவே யூஸ் பண்ணலாம். அதனால் நான் இந்த இது 200 கிராமு, அது 150 கிராமு. தேங்காய் பூ கொஞ்சமாக ஒரு கால் மூடி திருவி வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். மற்றதெல்லாம் நான் சேர்க்கும் போதே சொல்கிறேன். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு இப்போது கடாயில் நம்ம அரிசியை வறுத்துக்குவோம். நம்ம பொரி அரிசியெல்லாம் எப்படி பொரிக்கிறோமோ அதே மாதிரி தாங்க இது பொரித்து எடுக்கணும். நம்ம நல்லா கருகிராமல், அந்த ஒன்று கூட கருப்பு வந்துடாமல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா பொரிஞ்சு படபட படபடன்னு பொரிஞ்சு அப்படியே உப்பிட்டு வரும். நம்ம போட்ட அரிசி டபுள் மடங்காக உப்பி வரும். அப்போ தான் ஒரு அரிசி கூட வறுபடாமல் இருக்கக்கூடாது. எல்லா அரிசியும் வறுபட்டுறணும். அப்போ தான் இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். எடுத்து நீங்கள் வாயில் போட்டிங்கன்னா கடுக்குன்னு இல்லாமல் நல்லா மாவாக போகணும். பொரியரிசி வறுக்கிறது பல பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் அந்த டிப்ஸை சொல்கிறேன். எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும். எடுத்தோன்னா அப்படியே காற்று கையில் வந்து வெயிட்டே இருக்காது. அதுதான் கணக்கு. இந்த அரிசி வறுக்கிறது மட்டும் நீங்கள் பக்குவமாக வறுத்துருங்க. ரெசிபி எந்த சொதப்பலும் இல்லாமல் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அரிசியை பொரி அரிசி பொரித்து வச்சாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக பவுட்ராக அரைக்காதீங்க.
ரவா பதத்துக்கும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதுக்குன்னும் ஒன்றும் பாதியமாக அரைச்சிடாதீங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், என் கையில் தெரியுதா? லைட்டாக கொர கொரன்னு இருக்கும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உருண்டை நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் இந்த பொரியரிசி வறுக்கும் போதே ஒரு வாசம் வருங்க. அடுப்படியே ஒரே வாசமாக இருக்கும். நமக்கு அந்த உருண்டை சாப்பிடும்போதும் அந்த வாசம் இருக்கும். பொரியரிசி பிடிக்கிறவங்களுக்கு அது தெரியும். பொரியரிசி வந்து நம்ம வறுக்கும் போதே 4 நாள் அள்ளி வாயில் போட்டுக்கிறது வழக்கம். இதுக்கு 1 கப்பு மாவுக்கு 4 கப்பு நான் தண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதால் 4 கப்பு வச்சுக்கோங்க. என்னடா அதிகமாக இருக்குன்னு நினைக்கலாம் நீங்கள். அப்போ தான் அந்த மாவு நல்லா வெந்து கட்டி கிட்டியெல்லாம் படாமல் நல்லாயிருக்கும். 1 கப்பு மாவுக்கு நான் 4 கப்பு தண்ணி ஒரு சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன், அது தனியாக. இப்போ இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். இது ஏற்கனவே வடிகட்டி பாகு காய்ச்சி உருட்டி வச்ச வெல்லம் தான் இது. அதனால ஜஸ்ட்டு தண்ணியில் போட்டு கரைச்சிக்கிட்டால் போதும். இன்னும் ஒரு 4-5 ஏலக்காவை நான் இப்போ இடித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். இதில் ஆப்ஷனலாக நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் போடுறதுன்னா போடலாங்க. ஆனால் வந்து இது மாதிரி தான் செய்வாங்க கிராமத்தில். பொரி அரிசி மாவு உருண்டைன்னு ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் நிறையவே தெரியும் இந்த உருண்டை. கிராமத்தில் எங்கள் ஊர் கிராமத்துலலாம் செஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு திங்கிறதுக்கு கேட்டால் இந்த மாதிரி பொரி அரிசியை வறுத்துட்டு சட்டுன்னு செஞ்சு கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்குங்க. திங்க திங்க இன்னும் 2 உருண்டை சேர்த்து சாப்பிட்லாம் போல் இருக்கும். நம்ம எவ்வளவோ சாக்லேட்டு இது மாதிரியெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொதிச்சிக்கிட்டு இருக்க தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்க அந்த பொரியரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கட்டி வருங்க. கண்டிப்பாக கட்டி வராமல் இருக்காது. அதை கரண்டியை வச்சு கடகடன்னு தேய்ச்சி விட்டுருங்க. அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி அந்த தண்ணியில் நல்லா அப்சர்வ் ஆகி இழுத்துக்கும். பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கொழ கொழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அரிசி நல்லா வேகணுங்க. வெந்தால் தான் இந்த ரெசிபி சாப்பிட்றப்ப நமக்கு வந்து நல்லா இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். அது சாப்பிடும்போது தான் அந்த உணர்வு உங்களுக்கு தெரியும். இந்த மாவை நல்லா வந்து நம்ம வேக வைக்கணும் சட்டியிலேயே. நான்ஸ்டிக் பேனில் செய்யலாம். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி சட்டியில் தான் பெரும்பாலும் சமைக்கிறது. அதனால் இதிலேயே நான் செஞ்சிட்டேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை கொதிக்க வச்சு வச்சுருக்கோம்ல, ஏன் நீங்கள் டேரெக்டாக இதிலே வெல்லத்தை சேர்க்கக்கூடாதான்னு கேட்கலாம். அது வந்து அந்த வெல்லத்தோட பச்சை வாடை வருங்க. அதுக்கு தான் வெல்லத்தை தனியாக கரைச்சி கொதிக்க வச்சிடுறது. அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம இந்த மாவோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே ஊற்றிடுங்க. 100 கிராமு 150 கிராமு அரிசிக்கு நான் 200 கிராம் வெல்லம் தாங்க எடுத்தேன். ரொம்ப திக்க திகட்ட திகட்ட இனிப்பு போடக்கூடாது இந்த ரெசிபிக்கு. ஒரு அரை இனிப்பாக தான் இந்த உருண்டை இருக்கும். அப்படி தான் கொடுப்பாங்க எங்கள் ஊர்ல எல்லாம் வழக்கம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்படி நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தண்ணியாக கொல கொலன்னு இருந்துச்சு, அப்படியே மாவு வந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிட்டு ஒரு அரை சூடு இருக்கிறப்பயே நம்ம இதை உருண்டை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கிறப்ப பிடிக்க முடியாது. ஒரு அரை சூடு, நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாருங்க மாவு எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. நான் எல்லா பாகையுமே ஊற்றி கிண்டிட்டேங்க. கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு கையில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு தேங்காய் பூவில் பெரட்டி எடுத்தோன்னா போதுங்க. தேங்காய் பூவெல்லாம் அள்ளி போட்டு பிணைய வேண்டாம். இந்த மாதிரி மேலே ரோல் பண்ணிவிட்டு வேணும்னா உங்கள் குழந்தைங்க தேங்காய் பூ நிறைய சாப்பிடுவாங்கன்னா நிறையா ரோல் பண்ணிக்கலாம். லைட்டாக தான் சாப்பிடுவாங்கன்னா லைட்டாக ரோல் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு புது விதமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் விரும்பி. அதுவும் இதில் எந்த இதுவுமே இல்லை, ஏலக்காய் மட்டும்தான் போட்டிருக்கோம். அதுவும் நல்லா பவுடராக நடத்தி போட்டுட்டிங்கன்னா குழந்தைங்க துப்ப மாட்டாங்க. நான் எப்போதுமே இந்த ஏலக்காவை நல்லா கடித்து மென்று தின்னு பழக்கம். அதனால நான் வந்து சும்மா நசுக்கிட்டு போட்டிருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கு அது விருப்பம்னா நீங்கள் நல்லா பவுடராக சுகரோட பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அதை போட்டுக்கோங்க. இதில் வெல்லம் அப்புறம் நம்ம அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஹெல்த்தி தாங்க. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இதுவும் இதில் கிடையாது. எண்ணெய் நெய் அப்படின்னு எதுவுமே நிறைய கிடையாது. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு செய்கிறோம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஒரு உருண்டை எடுத்து திங்க ஆரம்பிச்சிங்கன்னா 10 உருண்டை தின்னுடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்களேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்க மறுதிருப்பி செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. உங்கள் குழந்தைங்களும் அம்மா நல்லா இருக்குன்னு ஒரு வாட்டி செய்யுங்க அப்படிம்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொரியரிசி மாவை வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. சட்டுன்னு காலையில் ஸ்நாக்ஸுக்கிட்ட போல் இதை செஞ்சு உருட்டி நீங்கள் கொடுத்து அனுப்பிடலாம். சுலபமாக செய்யக்கூடிய ஒன்று தான், கடகடன்னு செஞ்சிடலாம். சுலபமாக செய்யக்கூடிய ஒன்று தான். நம்ம வீட்டில் பல ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி பழங்காலத்து ரெசிபியெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க கற்றுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன். அந்த வகையில் இந்த பொரியரிசி மாவு உருண்டை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை சாப்பிடும்போது தான் உங்களுக்கு தெரியும், ரொம்ப அப்படியே சாஃப்டாக இருக்கும். அதாவது 1 வயசு 2 வயசு குழந்தைங்கள்லாம் வந்து கொடுக்கலாம். அவங்களாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பல்லு முளைக்காத குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். சாஃப்டாக இருக்கும். புடும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வெல்லம் மட்டும்தானே சேர்த்துருக்கோம், அதில் வேறு எதுவும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த மாவு வேக வச்ச அந்த விதமும் அந்த வெல்லமும் சேர்ந்து அது ரொம்ப அது ருசி நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.